World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ராசிகள் 12. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். நட்சத்திரங்கள் 27. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருஷிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. திதிகள் 15. பிரதமை, துதியை, திதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. யோகங்கள் 27. விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அடிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகரம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வெடிபடம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்பிரம், பிராமியம், ஐந்திரம், வைத்திருதி. கரணங்கள் 11. பவம், பாலவம், கௌளகம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்தரை, சவுனி, சதுஷ்பதம், நாகம், ஸ்கிம்ஸ்துக்கினம். பவம் சிங்கம், பாலவம் புலி, கௌளகம் வன்றி, தைத்துளை கழுதை, கரசை யானை, வனிசை காளமாடு, பத்தரை கோழி, சகுனி, சதுஷ்பதம், நாகவம் பாம்பு, ஸ்கிம்ஸ்துக்கினம் புழு. ஒன்னாம் பாவகம் ஜாதகரின் குணம், 2 தனம் குடும்பம் வாக்கு, 3 தைரியம் வீரியம் விஜயம், 4 வண்டி வீடு வாகனம், 5 ஜோதிடம் பூர்வ புண்ணியம் குலதெய்வம், 6 கடனோய் எதிரி, 7 கணவன் மனைவி, 8 ஆயுள் திடீர் அதிர்ஷ்டம் புதையல், 9 தர்மஸ்தானம் அப்பஸ்தானம் பாக்கியஸ்தானம், 10 கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானம், 11 லாபஸ்தானம், 12 அயனசயன போகஸ்தானம் வெளிநாடு. சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா, செவ்வாய் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, புதன் மாமா, குரு டீச்சர், சுக்கிரன் அத்தை, சனி வேலையாட்கள், ராகு அப்பாவோட அப்பா, கேது அம்மாவோட அப்பா.
நமது மாணவர் சிவராஜ் வேலுடைய அன்பு குழந்தை அகஸ்ரீ அற்புதம். அவருடைய எனக்கு பேச்சே வரல.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய்.